வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 நவம்பர் 27 புதன்கிழமை அதிகாலை பதிவு. இன்றைய தலைப்புச் செய்தி: நிகழ்வானது தொடர்ந்து மிக மெல்ல நகர்கிறது, விலகவில்லை. திரிகோணமலைக்கு நெருக்கமாக வந்து அமைந்திருக்கிறது. தொடர்ந்து இலங்கை கடற்கரைக்கு இணையாக இலங்கை கடற்கரையை தொட்டுக்கொண்டே தமிழ்நாட்டின் கடற்கரையை அடைவது உறுதி. வட தமிழ்நாட்டின் கரையை கடப்பது உறுதி. மழை பொழிவு எப்படி விரிவாக பார்ப்போம். தற்பொழுது இலங்கைக்கு கிழக்கு புறம், அதாவது திரிகோணமலைக்கு 90 கிலோமீட்டர் கிழக்கு தென்கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முல்லைத்தீவிற்கு 150 கிலோமீட்டர் தென்கிழக்கேயும், காங்கேசன் துறைக்கு 250 கிலோமீட்டர் தென்கிழக்கேயும், வேதாரண்யத்திற்கு 340 கிலோமீட்டர் தென்கிழக்கேயும், சென்னைக்கு 560 கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கேயும் நிலை கொண்டிருக்கிறது. இதிலிருந்து தொலைவு, இருப்பிடத்திலிருந்து தொலைவுகள். இது அதாவது திரிகோணமலையை நெருக்கமாக வந்தமைந்து 90 கிலோமீட்டர் தொலைவிலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து இலங்கையின் முல்லைத்தீவு வரை இலங்கையை தொட்டுக்கொண்டே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கதான் வலுவான நீரோட்டம், ஏற்கனவே படத்தில் காட்டியுள்ளபடி. அந்த வலுவான நீரோட்டத்தை பிடித்ததும் இன்றைக்கு மதியத்திற்குள் அது ஃபின்ஜல் புயலாக உருவெடுக்கும். ஆனால் உலக வானிலையாளர்கள் ஒட்டுமொத்த கருத்து என்னன்னா, இது விலகி போகும் என்றும் நீண்ட காலமாக தெரிவித்து வந்தார்கள் அனைவருமே. அதாவது உலக வானிலை, அதாவது மாதிரிகள் எல்லாமே. இறுதியில் இப்போ நம்முடைய கருத்தொற்றுமைக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் விலகி போய் சுற்றி கொண்டுதான் வரும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் நேரடியாக தமிழ்நாட்டிற்கு வரும் என்று அறிவிக்கவில்லை. இதனால தான் நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டாக இருந்தது, ஆரஞ்சு அலர்ட்டாக மாற்றப்பட்டிருக்கிறது. மழை பொழிவோட தீவிரம் குறைந்ததற்கான காரணம் மாலை வந்ததும் குளிரலை வந்ததுதான். குளிரலையோட சதவீதம் கூடுதலாக இருந்த காரணத்தினால்தான் மழை பொழிவு சற்று தீவிரம் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் தூத்துக்குடி, ராமநாதபுரம் வரைக்கும் மழைப்பொழிவு முன்னேறி எதிர்பார்த்தது போல் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி வரைக்கும் மழைப்பொழிவு எட்டிவிட்டது. படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் முன்னேறப் போகிறது, முன்னேறிவிட்டது. இனிமேல் அனைத்து மாவட்டங்களுக்கும் தூறலாக மாறப்போகிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடர் தூறலாக மாறப்போகிறது இன்றைக்கு காலைக்கு பிறகு. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் டெல்டா மட்டுமல்ல, திருவள்ளூரிலிருந்து தூத்துக்குடி வரை உள்ள மாவட்டங்கள் அனைத்துக்குமே பொழுது விடிந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் படிப்படியாக மழை பொழிவு அதிகரிக்கும். இது உறுதி, மாற்றம் இல்லை. வட இந்திய குளிரலை கூடுதல் சதவீதத்தில் இருக்கிற காரணத்தினால நீராவி சுமந்து வரக்கூடிய காற்று நீராவியை நீராக மாற்றாமல் மழை மேகமாக மாற்றி சிறுதுளிகளாக மட்டுமே மாற்ற முயல்கிறது, முடிகிறது. போதிய வெப்பம் கிடைக்காத காரணத்தினால, அதாவது குளிர்ச்சி தன்மை அதிகம் இருக்கிற காரணத்தினால இந்த நிகழ்வு தவிர, நிகழ்வு சுமார் 350 கிலோமீட்டர் சென்னைக்கெல்லாம் ரொம்ப தொலைவில் இருக்கிற காரணத்தினால், தமிழ்நாட்டு கடற்கரைக்கு அப்பால் இருக்கிற காரணத்தினால் அதோட அதாவது குளிரலையை பின்னுக்கு தள்ளுவதிலே சற்று போராட்டமே தவிர மழை பெய்யாமல் போகாது, பொழியாமல் போகாது. டிசம்பர் 2ஆம் தேதி 3ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வால் மழை பொழிவு உண்டு. படிப்படியாக தமிழ்நாட்டின் கடற்கரையை நெருங்கும் பொழுது வட இலங்கை வந்து மிக மெல்ல நகரும். இப்பொழுதே மெல்ல தான் நகர்ந்துட்டு இருக்கு. 29ஆம் தேதி 30ஆம் தேதி தான் அது மரக்காணம் அருகே வரும்னா பார்த்துக்குங்க. அது சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே மாமல்லபுரம், மரக்காணம் இந்த பகுதியில் எங்கேயாவது ஒரு இடத்துல கரை கடக்கலாம். கரை கடந்தாலும் செயலிழந்துதான் கரை கடக்கும். அது ஃபின்சல் புயலாக உருவெடுத்தாலும் வட இலங்கை வந்ததும் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கு நேர் கிழக்கே 29ஆம் தேதி தான் வரும். தேதி 27, நாளை 28, அடுத்த நாள் 29, இன்னும் 3 நாள்.
30ஆம் தேதி தான் கடலூருக்கு நேர்கிழக்கே வரும். 1ஆம் தேதி தான் கரை கடக்கும். 2ஆம் தேதி தான் உள்ளே போகும். 3ஆம் தேதி தான் அரபிக்கடல் போகும். அதே 3ஆம் தேதியில் வங்கக்கடலுக்கு புதிய நிகழ்வும் வந்துவிடும். 5ஆம் தேதி அதுவும் மழைப்பொழிவை தொடக்கிவிடும். மிக மெல்ல இலங்கையின் முல்லைத்தீவு வரும்பொழுது நிச்சயமாக இன்றைக்கு மழைப்பொழிவு பொழுது விடிந்ததும் காலை மதியம் மாலை என்று வெளுக்கப் போகிறது மழை. கண்டிப்பாக இந்த மழை மதுரை, திருச்சி, சேலம், திருவண்ணாமலை வரைக்கும் எட்டி பிடித்து கொடுக்கும். இதில் டெல்டா மாவட்டங்களுக்கும் கடலூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் தொடர்ந்து அறிவித்துக் கொண்டிருப்பது இது ஒன்றுதான். தொடர் கன மழைப்பொழிவு காத்திருக்கிறது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி வரைக்கும் பொழுது விடிந்ததும் காலை, காலைக்கு பிறகு மதியம், மதியத்தில் தான் உச்சபட்ச மழை இருக்கும். இன்றைக்கு நேற்றைய விட கூடுதல் மழை டெல்டாவிற்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாளையும் மழைப்பொழிவு அதே போல் நெருங்கி வந்தால் என்ன ஆகும் என்று பார்க்கணும். நிச்சயமாக நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். எங்கும் செல்லாது. தமிழ்நாடு கரைக்கு வந்து டெல்டா கரைக்கு கிழக்கே இருந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கிழக்கு பகுதியிலே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இறுதியில மிகவும் செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக டிசம்பர் 1ஆம் தேதி கரை கடக்கும். மழைப்பொழிவு விலகிவிட்டது என்று நினைக்க வேண்டாம். உள் மாவட்ட மக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இன்று காலைக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தாண்டி கேரளா வரைக்கும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தாண்டி கர்நாடகா வரைக்கும் மழைப்பொழிவு இன்றைக்கு எட்டி பிடிக்கும். இந்த நிகழ்வு கரை கடந்து போகும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு சிறப்பானதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள்லாம் டெல்டா மாவட்டங்களுக்கு 29ஆம் தேதி வரை இந்த மழைப்பொழிவு வலுவாக இருக்கும். தென் மாவட்டங்கள் கடலோர பகுதிகளுக்கும் 29ஆம் தேதிக்கு பிறகு சற்று வடக்கே நகர்ந்த பிறகு ஓரிரு நாள் தீவிரம் குறைந்தாலும் செயலிழக்கும் பொழுது அதோட பரப்பை விரிக்கும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு இருக்கிறது இந்த நிகழ்விலேயே நிறைய நம்பிக்கையுடன் இருங்கள். இதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வு, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி வாக்கிலே வடகடலோரம் அல்லது டெல்டா மாவட்ட பகுதியை நோக்கி நெருங்கி வரக்கூடிய அந்த நிகழ்வு அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை 9ஆம் தேதி வரை கொடுக்கும். அதனைத் தொடர்ந்தும் நிகழ்வுகள் இருக்கிறது. அது தொடர்பான விரிவான அறிக்கையில் அடுத்த ஒரு அறிக்கையில பார்ப்போம். மழைப்பொழிவு விடிந்ததும் தொடங்கும், தொடங்கி தீவிரமடையும், படிப்படியாக தீவிரமடையும். தொடர் கனமழைப்பொழிவு இன்றைக்கு காத்திருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு காத்திருக்கிறது. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். துல்லியமறிந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.